பொதுவா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நல்ல நேரம், கெட்ட நேரம், இது எல்லாத்தையும் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்ல, உங்கள பல பேருக்கு தோன்றி இருக்கும். இந்த கதையை கேட்ட பிறகு அந்த கேள்விக்கான பதில நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு நாட்டின் அரசர் மிக சிறந்த வீரர், எதிரிகளுக்கு சிங்கம் போன்றவர். அதனால அண்டை நாட்டு மன்னர்கள் யாரும் இவர்கிட்ட வாலாட்டுறதே இல்ல. இந்த மன்னரோ தன் நாட்டு மக்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சுட்டு வருவாரு. மிக சிறந்த அரசர் அப்படிங்கிற பெயரையும் பெற்றிருக்காரு. அந்த நாட்டு அரசருக்குன்னு ஒரே மகன் இருந்தான். அவனுடைய அழக பத்தி பேசாத ஆட்களே இருக்க முடியாது. ஒரு முறை அந்த இளவரசன் வாள் பயிற்சி மேற்கொள்ளும் போது தவறுதலா கீழே விழுந்ததால அவனுடைய முதுகு தண்டுல அடிபட்டு எந்திரிச்சு நடக்க முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறான். அதுவும் நாளடைவுல அவனுடைய முதுகு கூன் விழுந்த முதுகா மாறிடுது. எப்போதும் குனிந்தபடியே நடந்து திரிஞ்சான். இளவரசருடைய ஒரே மகன் இல்லையா, அவனுடைய இந்த நிலைமையை நினைச்ச அரசரோ மிகுந்த கவலைக்கு தள்ளப்படுறாரு. வரும் காலத்தில் இந்த நாட்டை ஆளப்போகும் தன் ஒரே மகன் இப்படி இருக்கிறானே, இது எல்லாத்துக்கும் காரணம் அவனுடைய கெட்ட நேரம்தான் அப்படின்னு சொல்லி சில ஜோசியர்களை வரவழைச்சு பல பரிகாரங்களை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் அவருடைய உடல்நிலையில எந்தவித முன்னேற்றமும் இல்ல. தன் மகனின் எதிர்காலம் என்ன ஆகிவிடுமோ அப்படிங்கறத நினைச்சு மிகவும் வருத்தப்பட்டாரு. புகழ்பெற்ற பல மருத்துவர்களை வர வச்சு இளவரசனுக்கு சிகிச்சையும் கொடுத்தாரு. ஆனாலும் எந்த பயனும் இல்ல. இறுதியா வயதான ஒரு மருத்துவரை பத்தி கேள்விப்பட்ட அரசரோ அவரை தன்னுடைய அரண்மனைக்கு வர வச்சு ஆலோசனைகளையும் கேட்டாரு. அந்த வயதான மருத்துவரோ இளவரசரை பரிசோதனை செஞ்ச பிறகு, மன்னா, இளவரசனை குணப்படுத்தும் மருந்து அவரிடமே இருக்கிறது. அதை அவர் புரிந்து கொண்டால் மட்டும் போதும், விரைவில் அவரது கூன் முதுகு குணமாகிவிடும் அப்படின்னு சொன்னதும் அரசருக்கு ஒண்ணுமே புரியல. மருத்துவரே, என்ன சொல்கிறீர்கள்? என் மகனை குணப்படுத்தும் மருந்து அவனிடமே இருக்கிறதா? தாங்கள் சொல்வது எனக்கு ஒன்றும் புரியவில்லையே அப்படின்னு அரசர் சொன்னதும் மருத்துவர் சிரிச்சபடியே, மன்னா, நான் சொல்வது போல் செய்யுங்கள். இளவரசரின் இந்த பிரச்சனை கூடிய விரைவில் குணமாகிவிடும். இளவரசர் மிகவும் திறமைசாலி, வாழ்வீச்சில் தலை சிறந்தவர். அவர் வாள் சண்டையிடும்படியான கம்பீரமான ஓவியத்தை இளவரசரின் அறையில் வையுங்கள். அந்த ஓவியம் அடிக்கடி அவர் கண்களில் தென்படட்டும் அப்படின்னு சொன்னபடி அந்த மருத்துவர் அங்கிருந்து கிளம்புறாரு. அதன்படி அரசரும் இளவரசருடைய கம்பீரமான ஓவியத்தை சிறந்த ஓவியர்களை கொண்டு வரைஞ்சு இளவரசருடைய அறையில வைக்கிறாரு. இளவரசரும் அந்த ஓவியத்தை பார்த்தபடியே தன்னுடைய நாட்களை கழிக்கிறாரு. சில ஆண்டுகளும் உருண்டோடுது. அவருடைய கூன் முதுகு கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிட்டு வர ஆரம்பிச்சது. இளவரசரும் நல்ல நிமிர்ந்தபடி கம்பீரமான நடையோடு நடக்க ஆரம்பிச்சாரு. அதை பார்த்த மன்னருக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. உடனே அந்த மருத்துவரை வர சொல்லி நிறைய பொற்காசுகளையும் பரிசுகளா கொடுக்கிறாரு. மருத்துவரே, இது என்ன ஆச்சரியம்! எத்தனையோ மருத்துவர்களை கொண்டு என் மகனுக்கு வைத்தியம் பார்த்தேன். அவர்களால் முடியாதது எப்படி உங்களால் மட்டும் சாத்தியப்படுத்த முடிந்தது அப்படின்னு மன்னர் அந்த மருத்துவரை பார்த்து கேட்டதும் அதற்கு மருத்துவர், மன்னா, முன்பே சொன்னது போல் உங்கள் மகனுக்காக பிரத்யேக மருந்துகளை எதுவும் தரவில்லை. இளவரசரை குணப்படுத்தும் மருந்து அவரிடமே இருந்தது. நான் எதுவும் செய்யவில்லை. இளவரசரின் ஆழ்மனதில் கூன் விழுந்த முதுகின் பாதிப்பு அதிகமாக இருந்தது. அந்த எண்ணம் தான் அவர் உடல்நிலையை மேலும் வலுவிழக்க செய்தது. அவர் ஆழ்மனதில் தோன்றியிருக்கும் அந்த எண்ணத்தை மாற்றினால் இளவரசரின் உடல்நிலை குணமாகும் என்பதை உணர்ந்தேன். அதனால்தான் இளவரசரின் கம்பீரமான தோற்றத்தை ஓவியமாக வரைந்து அவர் பார்வையில் படும்படி வைக்கச் சொன்னேன். அந்த ஓவியத்தை தினமும் பார்த்த இளவரசன் அதில் உள்ளபடியே தானும் மாறிவிட முடியும் என்ற எண்ணத்தை ஆழ்மனதில் வளர்த்து கொண்டார். அந்த நம்பிக்கைதான் அவரை நிமிர்த்தியது. தாங்கள் என்னிடம் கூறியது போல் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது எதுவும் இல்லை. அனைத்திற்கும் நம் மனதில் தோன்றும் எண்ணங்கள் தான் காரணம். இளவரசரின் எதிர்மறையான எண்ணங்கள் தான் இத்தனை வருடங்களாக அவரை குணப்படுத்த விடாமல் தடுத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது அவரின் கூன் முதுகு குணமடைய காரணமாய் இருந்தது அவர் ஆழ்மனதில் தோன்றிய நம்பிக்கைதான். அப்படி இருக்க இதில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது எங்கிருக்கிறது? அனைத்திற்கும் நம் எண்ணங்கள் தானே காரணம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த மருத்துவர். அப்பதான் அரசர் வாழ்க்கையின் முழு தத்துவத்தையும் உணர ஆரம்பிக்கிறாரு. நம் வாழ்க்கையில நடக்க இருக்கும் நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் நம் எண்ணங்களை பொறுத்து தான் அமையும் அப்படிங்கிறதையும் உணர ஆரம்பிச்சாரு. நம்ம வாழ்க்கையிலயும் இப்படிதான் நல்ல நேரம் கெட்ட நேரம்னு நமக்குள்ளேயே சில விதிகளை விதிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எப்போ நம்ம எண்ணங்கள் நேர்மையாகவும் தெளிவாகவும் இருக்குதோ அந்த நொடி பொழுதுல இருந்தே நம்ம வாழ்க்கையில நல்ல நேரம் ஆரம்பிக்கும். நம்மால முடியாதுங்கிற எதிர்மறையான சிந்தனை தான் நம்ம வாழ்க்கையில கெட்ட நேரமா நமக்கு அமையும். நம்ம எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தெளிவாக வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.